பசுமை பழனி என்ற தலைப்பில் கல்லூரி மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பசுமை பழனி என்ற தலைப்பில் பொதுமக்களுக்கு மீண்டும் மஞ்சப்பை பயன்படுத்துவோம் மற்றும் பிளாஸ்டிக்கை ஒழித்து சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவ மாணவியர்கள், காவலர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், தேவஸ்தானம் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டு பழனி நகராட்சியிலிருந்து பேரணி தொடங்கி அருள்மிகு பழனியாண்டவர் கலைக்கல்லூரி வரை நடைபெற்றது. மேலும் கல்லூரியில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுப் பொருட்களுக்கான கண்காட்சியும் நடைபெற்றது. இதில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பதிலாக சில்வர் பாத்திரங்கள், மரத்திலால் ஆன தட்டுகள், குவளைகள் போன்றவற்றை பயன்படுத்துதல், மரத்திலாலான டூத் பிரஷ், டெங்கு ஒழிப்பு மற்றும் கருவிகள் பயன்படுத்தும் விதம், கழுத்தில் அணியும் பாசி வகைகள் என பலதரப்பட்ட விழிப்புணர்வு கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த கண்காட்சி இரண்டு நாட்கள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.